சின்னத்தை நாங்க எதிர்பார்க்கல.
இல்ல, நான் ஏன் என்ன கேக்குறேன், நீங்க வந்து ஒரு
காட்டுங்க சார், காட்டுங்க சார், காட்டுங்க.
சின்னத்தை நாங்க எதிர்பார்க்கல.
குறுக்க மறைக்காதீங்க.
நாங்க சீரியல் நம்பர் வேணும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிருக்கேன்.
இருங்க, எடுத்துக்கிறேன், இருங்க.
இது எங்களுக்கு தேவையே இல்லதான், இது எங்களுக்கு
சார், காட்டுங்க சார் அதை. சார்,
கிளிக்காதீங்க கொண்டாந்து.
தேவையே இல்லதான்.
அதை காட்டுங்க சார், அதை காட்டுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் முதலிபாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி பொன்னாபுரம் கரட்டாங்காடு ஓட்டுச்சாவடியில் உதயசூரியன் சின்னம் அச்சிட்ட பூத் ஸ்லிப் வழங்கப்பட்டது. இதை ஒட்டி சாவடி நிலைய பெண் அலுவலர் வாக்காளர்களுக்கு கொடுத்ததாக மாற்றுக் கட்சியினர் புகார் கூறினர். இது தொடர்பாக பெண் அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். முதலிபாளையம் ஊராட்சி பூத் முழுவதும் திமுக கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினர். விசாரணை நடக்கிறது.
அப்படியே இருங்க.
ஓ கடவுளே, நீங்க ஏன் அப்படி புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறீங்க?
பூரா சூரியன்.
மேடம், நீங்க எதுக்கு வாங்குனீங்க? நீங்க யாருக்கு வேலை பாக்குறீங்க?
நான் ஒரு நாங்க கட்சிக்கே வேலை பார்க்கல, கவர்மெண்ட்டுக்கு தான் வேலை பார்க்கோம்.
திமுகவுக்கு வேலை பாக்குறீங்களா இல்ல கவர்மெண்ட்டுக்கு? கவர்மெண்ட்டுக்கு இது எப்படி உள்ள வந்துச்சு?
அப்ப இந்த இந்த சூரியன் படம் உங்களுக்கு எப்ப எதுக்கு உள்ள வந்தது?
நாங்க சின்னத்தவே நாங்க கணக்கு கொண்டு வரல.
மேடம், இது எப்படி உள்ள வந்துச்சு அதான் கேக்குறேன். நீங்க வந்து இதுதான் கொடுக்க உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ஆமாங்க,
இது எப்படி உள்ள வந்துச்சு
இதை யார் இதை வந்து நீங்க முந்தானத்தை கொடுத்துருக்கணும். ஆ மேடம் போருங்க போருங்க போருங்க.
கொடுத்துட்டு தான் எங்க ஏரியாக்குள்ளார கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
நான் பிஎல்ஓ பேசுறேன்.
சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
பிஎல்ஓ பிஎல் டூ நான், சரிங்களா?
ம் சரி சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
நீங்க பிஎல்ஓ.
சொல்லுங்க.
நான் கேட்கற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும்.
சரி சொல்லுங்க, கேளுங்க.
சரிங்களா? இது வந்து வீடு வீடா கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
முடியல, ஏதோ ஒரு பொது இடத்துல இருநூறு மீட்டருக்கு வெளியே வச்சு கொடுங்க. இல்லைன்னா உள்ள வச்சு தனியா கொடுங்க. பத்து கட்சிக்காரங்களை கூட வச்சுட்டு எதுக்குங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
ஒரு நிமிஷம், நாங்க இருநூறு மீட்டருக்கு வெளியே வச்சிருக்கோங்க. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு எங்களுக்கு? அதாவது
அது சின்னத்தை எதுக்கு கொடுக்குறீங்க?
சரி ஓகே, உள்ள
ரூல்ஸே
இந்த இந்த சின்ன எதுக்கு வந்துச்சு?
வச்சு கொடுங்க. இந்த சின்ன
ஆனா கடவுளே, நான்
சூரியன் இது
எதுக்கு வந்தது?
நான் சின்னத்தை எதிர்பார்க்கல.
எதுக்கு வந்துச்சு?
நான் சொல்றேன் மாட்டேங்குது.
எப்படி எதிர்பார்க்காம போகும்?
எதிர்பார்க்கலன்றதா இல்ல, இந்த டேட்டுக்கு எதுக்கு வந்துச்சு?
ஏய் போலை நிறுத்துப்பா. போலை நிறுத்து. ஒரு விடை கிடைச்சிட்டு போலி போட்டு முத்தே போலை நிறுத்து.
ஆமா ஆமா, பண்ணுங்க கொடுங்க.
போங்க உள்ள.
ஓ கடவுளே, ஏன் புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறீங்க?
ஐயா, அதாவது ஒரே கேள்விக்கு பதில்.
நீங்க வந்து கட்சி சார்பா இது பண்றீங்க.
கட்சி சம்பளம் தருதா?
மேடம்? இது எப்படி வந்துச்சு
கட்சி சம்பளம் தருதா? கவர்மெண்ட் சம்பளம் தருதா?
கட்சி எனக்கு சம்பளம் தரல, கவர்மெண்ட் தான் எனக்கு சம்பளம் தருது.
அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. அப்ப கவர்மெண்ட் வேலை செய்யுங்க, கட்சிக்கு வேலை செய்யாது.
நான் சரி ஓகே,
என்ன கொடுக்க எப்படி வந்து சின்ன எப்படி நீங்க ஒபே பண்ணலாம்?
மேடம்? இது எப்படி வந்துச்சு?
நீங்க எப்படி ஒபே பண்ணலாம்?
அப்படி காட்டுங்க.
கட்சியை பார்த்து நான் வாங்கல.
எப்படி நீங்க ஒபே பண்ணலாம்?
எதுக்குங்க அப்புறம் சின்ன சூரியன் இருக்குது எப்படிங்க வாங்குறீங்க?
எங்களுக்கு
மோரை வாங்கி கீழே வச்சுட்டு இருக்கிறீங்க, எப்படி ஒபே பண்ணலாம் நீங்க?
இங்க பாருங்க சார், இது எப்படி நாங்க பிஜேபி
சரிங்க சார், சாரிங்க சார்.
என்ன
எப்படிங்க சார்? நான் இப்ப இங்க வந்து பிஜேபி இதுல
சார் எப்படிங்க சார்?
நிறுத்து.
நான்.
வந்து இதை எதிர்பார்க்கல.